இன்றைக்கி நம்ம சேனலில் ரா பப்பாயா வச்சு ஒரு டேஸ்டியான கறி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பப்பாளி காய் வந்து அதிகமாக யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க, பொரியல் இந்த மாதிரி செய்வாங்க. இது வந்து பருப்பு போட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் நம்ம செய்வோம். இது வந்து பப்பாளினே தெரியாது சாப்பிட்றவங்களுக்கு. ஸோ டேஸ்ட்டே வந்து சேஞ்ச் ஆயிரும். அந்த மாதிரி நம்ம செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு பேன் எடுத்து அதில் ஆயில் விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். ஆயில் சூடானதும் கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் சீரகம், ஒரு 6-7 பல் பூண்டு, வரமிளகாய் ஒரு 5, மல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. பூண்டு கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகட்டும். இது கூட நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் ஆனியனை வந்து நீள நீளமாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துக்கோங்க. ஆனியன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அதை அந்த மாதிரி நீள நீளமாக ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நம்ம வந்து ஒரு பேஸ்ட்டாக தான் அரைக்க போகிறோம். ஸோ அதனால் எப்படி வேணாலும் ரஃப்பாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். நான் இன்றைக்கி ஒரு சின்ன சைஸ் பப்பாளி காய் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட தோலை நீக்கிட்டு அப்புறம் அந்த சீட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்ப அதை குட்டி குட்டியாக சாப் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அப்புறமா நம்ம குக்கரில் போட்டு அதை பாயில் பண்ணுறப்ப அதை நம்ம எடுத்துக்கலாம். அது வரைக்கும் தண்ணியில் இருக்கட்டும். தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கினோன்னே இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிடலாம். இப்போ அது வதங்கினது போதும். நம்ம வேறு இதில் மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பப்பாளி காயை நான் இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு சைடில் இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கரில் ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு சேர்த்து லைட்டாக வறுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுக்க வேண்டாம், லைட்டாக வறுத்தா போதும். அதோட வலுவழுப்புத்தன்மை வந்து நம்ம கறியில் தெரியாமல் இருக்கிறதுக்காக லேசாக அதை வறுத்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிரேவியை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து பப்பாளின்னு சொல்லிகிட்டே தெரியாது இது வந்து சாப்பிட்றவங்களுக்கு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இதை வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம அந்த பருப்பை நல்லா கழுவிட்டு பப்பாயாவும் அந்த பருப்பையும் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து குக்கரில் வந்து விசில் வச்சிடலாம். ஒரு 2 இல்லை 3 விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் இறக்கிக்கலாம். அது வரைக்கும் நம்ம பேஸ்ட் வந்து அரைச்சிடலாம். பேஸ்ட்டில் வந்து கொஞ்சம் தேங்காய் சேர்த்துருக்கேன். அதோடு ஒரு 2-3 சில்லு தேங்காய் சேர்த்து இப்படி நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ மறுபடியும் அதே பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு கருவேப்பிலை சேர்க்குறதுனா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த பேஸ்ட்டை டேரெக்டாக சேர்த்துடலாம். நான் அந்த பேஸ்ட்டை டேரெக்டாக சேர்த்துட்டேன். உள்ள சேர்த்துட்டு இதில் லைட்டாக கரம் மசாலா போடுறேன். வீட்டிலேயே அரைச்ச கரம் மசாலா, கொஞ்சமாக சிக்கன் மசாலா, ரெண்டையும் சேர்த்து கலந்து விட்டுருங்க. அதிகமான மசாலா வேண்டாம் இதுக்கு, ரொம்ப கம்மியாக போட்டாலே போதும். இதை நல்லா ஆயிலில் போட்டு கலந்து விட்டுருங்க அந்த மசாலாவோடு சேர்த்து. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற அந்த பருப்பும் பப்பீத்தாவும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா நம்மளுக்கு தேவை உள்ள தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு சேர்க்கும் போது கவனமாக சேர்க்கணும். ஏன்னா நம்ம மசாலா அரைக்கும் போது தக்காளிலையும் உப்பு சேர்த்துருப்போம். அந்த மாதிரி பாயில் பண்ணுறப்ப பப்பீத்தாலையும் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துருப்போம். அதனால் உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு அப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நான் அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களோட விருப்பம் தான், தண்ணி நிறையா சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா நிறைய சேர்த்துக்கோங்க. சப்பாத்தி, பூரி அந்த மாதிரி ஐட்டமுக்கு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் கிரேவி. ஸோ நான் இப்படியே செஞ்சுக்கிறேன். இப்போ கடைசியாக நம்ம அதில் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சின்ன சின்னதாக சாப் பண்ணி அதை உள்ள சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்துட்டு சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. பப்பாயா நல்லா குக் ஆனதுனால மறுபடிக்கும் தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும்லாம் இல்லை, அது நல்லாவே குக் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து அடுப்பை சிம் பண்ணிவிட்டு அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இது சாப்பிட ரெடி. இது நம்ம தால் வச்சு செய்கிறனால தால் டேஸ்ட் தான் இருக்கும் அப்படின்னு இல்லை, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு nonveg டேஸ்ட் கூட இதில் தெரியுது. இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.